ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடியதும் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவல் தாங்க. தினசரி காலையில உணவு அருந்துவதற்கு முன்னாடியே ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா காகத்துக்கு வந்து சாப்பாடு வைப்பாங்க. இந்த காகத்துக்கு சாப்பாடு வச்சதுக்கு பிறகு தான் வந்து சாப்பிடக்கூடிய பழக்கம் பலருக்கும் வந்து இருந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ எல்லாருமே வந்து செய்யக்கூடியதை அவங்களும் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இது வரைக்கும் உங்களுக்கு இந்த பழக்கம் இல்லை அப்படின்னா கூட இனி அதை வந்து நீங்களே ஏற்படுத்திப்பீங்க. ஸோ ரொம்ப அற்புதமான ஒரு பழக்கம் காகத்திற்கு உணவு வைக்கக்கூடிய விதம். ஸோ இந்த காகத்திற்கு உணவு நம்ம பல முறைகளில் வந்து வைப்பாங்க. அது ஏன், எதுக்கு, என்ன மாதிரியான உணவுகளை வைக்கலாம், என்ன உணவுகளெல்லாம் வைக்கக்கூடாது, நம்ம என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத கரெக்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றங்களானது நிகழும் அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதாங்க. கண்டிப்பாக நடக்கும். அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாகவே பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. காகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே எல்லாருக்கும் தெரியும், அது நம்முடைய முன்னோர்களுடைய மறுவடிவம். காகம்னாலே நம்ம எல்லாருக்கும் நினைவுக்கு வரக்கூடியது நம்ம முன்னோர்கள் மட்டும்தான். அதோட காகம் சனி பகவானுடைய வாகனம், யமலோகத்தினுடைய வாசல்ல காத்திருக்கக்கூடிய யமனுடைய தூதுவன் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். ஏன்னா யமன் அனுப்பக்கூடிய தூதுவனாக தான் காகத்தை வந்து பார்ப்பாங்க. நாம சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கைப்படி உணவை மட்டும் காகத்திற்கு நம்ம வச்சோம் அப்படின்னா அதை நம்முடைய முன்னோர்கள் வந்து எடுத்துப்பாங்க அப்படிங்கிறது தான் ஐதீகம். ஸோ முன்னோர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மோடு வாழ்ந்து மறைந்தவர்கள் தான். அந்த முன்னோர்கள் அவங்க வந்து இறந்ததுக்கு அப்புறம் உடலை விட்டு வந்து ஆன்மா வந்து பிரிஞ்சு போயிடுது. அந்த ஆன்மா மீண்டும் தங்களுடைய வாழ்ந்த இடத்திற்கு திரும்பி வரும் பொழுது தான் அது காகத்தினுடைய ரூபத்தில் தான் வந்து சேரும். அந்த காகத்தினுடைய ரூபத்தில் வரதுனால தான் காகைக்கு சாதம் வைக்கிறது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் தினமுமே வந்து செய்யலாம். தினந்தோறும் செஞ்சீங்க அப்படின்னா அதனுடைய பலன்கள் உங்களுக்கு ரெட்டிப்பாக கிடைக்கும். அப்படி தினமுமே செய்ய முடியல எங்களால் அப்படின்னா கவலைப்படாதீங்க. அதுக்குன்னே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாள் தான் அமாவாசை. இந்த அமாவாசை இல்லைன்னா மற்ற விசேஷ நாட்களில் நீங்கள் முன்னோர்களுடைய பேரை சொல்லி அவங்களுக்கு எள்ளும் தண்ணீரும் படைத்து நீங்கள் வைக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ தான் அவங்களுடைய மனமும் சரி வயிறும் சரி குளிர்ந்து நமக்கு ஆசிகளை வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறதான் நம்பிக்கை. அவங்களுடைய ஆசீர்வாதத்தால் தான் நம்மளுடைய வாழ்க்கை நிம்மதியாக வந்து வாழ ஆரம்பிக்குங்க. அவங்களுக்கு நன்றி செலுத்தக்கூடிய பொருட்டு தான் தினசரி நம்ம காகத்திற்கு உணவு வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படி நம்ம வைக்கக்கூடிய உணவு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான முறையில் இருக்கணும் அப்படிங்கிறது ஐதீகம். அதாவது சிறப்பான முறையில் அப்படின்னா விருந்து அந்த மாதிரிலாம் நிறைய செய்து வந்து படைக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாதுங்க. காலையில் உணவு அருந்துறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம காகத்துக்கு வச்சிடணும், அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். அது மட்டும் இல்லாமல் இந்த சாப்பாடு முடிஞ்ச அளவுக்கு வந்து சூடாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. பழைய சாதத்தை வந்து வைக்கக்கூடாது. காகத்திற்கு உணவளிக்கிறதுனால நிறைய சிறப்பான மாற்றங்களானது ஏற்படுதுங்க. அதை பற்றி தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வாங்க, என்னென்ன வகைகளில் காகத்துக்கு சாதம் வைக்கிறதுனால நம்முடைய வாழ்க்கையில் வந்து செழிப்பானது கிடைக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம பார்த்தோம் காகம் சனி பகவானுடைய வாகனம் அப்படின்னு. ஸோ இந்த காகத்துக்கு நீங்கள் தினசரி உணவளிக்கிறதுனால வீட்டில் கணவன் மனைவியினுடைய பிரச்சனைகள் ஏற்படாமல் அமைதியாக வந்து வாழ முடியுங்க. அதோடு காகம் சனீஸ்வர பகவானுடைய வாகனமாக இருக்கிறதுனால இந்த காகத்தை நீங்கள் வழிபாடு செய்யறதுனால சனீஸ்வரனுடைய கெடுபலன்களை இருந்தும் விடுபட முடியும். அதாவது இறைவனுடைய பரிபூர்ண கருணையும் அருளையும் உங்களால் வந்து பெற முடியுங்க. ஏழரை சனி நடக்கும்போது காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைக்கிறதுனால ஏழரை சனியினுடைய தாக்கம் வந்து குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஏழரை சனி நடக்கக்கூடியவங்கெல்லாம் மறக்காமல் இனி இந்த விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்க. காகத்துக்கு நீங்கள் உணவளிக்கும் பொழுது உங்களுடைய வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பூச்சி புழுக்கள் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா கூட அதையுமே வந்து அப்புறப்படுத்திடும். ஸோ இதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நோய் தொற்றுக்கள் எதுவும் ஏற்படாமல் கூட வந்து பாதுகாக்கும். காகத்துக்கு நீங்கள் உணவு வைக்கிறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக கூட்டத்தையே அழைச்சிட்டு வந்து தாங்க சாப்பிடும். அதாவது அந்த உணவை பகிர்ந்து தான் வந்து சாப்பிடும். இதை நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு சந்தோஷம் வந்து கிடைக்கும். நாமளும் இந்த காகத்தை போல ஒற்றுமையாக வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை, ஒரு தத்துவத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. இதை வந்து உணர்த்தக்கூடிய ஒரே ஒரு ஜீவராசி எதுன்னா அது காகம் மட்டும்தாங்க. அதனால் காகத்துக்கு நீங்கள் நிறைய வகைகளில் உணவு வைக்கலாம். குறிப்பாக இந்த காகத்துக்கு மிச்சர் வைக்கிறது, திராட்சை, இனிப்பு, பிஸ்கட் இதெல்லாமே வந்து கொடுக்கலாம், தவறு கிடையாது. ஆரோக்கியமாக நம்ம வாழணும், குடும்பத்தில் நல்ல அந்யோன்யம் பிறக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் காகத்துக்கு வந்து வைக்கலாம். பொதுவாக காகத்துக்கு சாப்பாடு வடித்த உடனே முதல் சோறு வைக்கிறது தான் சிறப்பானது. சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது காகம் வந்து கரையுது அப்படின்னா எச்சில் சாதத்தை எடுத்துகிட்டு போயெல்லாம் வைக்கக்கூடாது, அதெல்லாம் தப்பு. கையெல்லாம் கழுவிக்கிட்டு புதிய சாதத்தை தான் காகத்துக்கு வந்து வைக்கணும். அதுதான் சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். தெரியாமல் கூட இந்த தவறெல்லாம் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க தவறியவர்கள், கொடுக்க முடியாதவர்கள்லாம் கவலைப்படாதீங்க.
தினம்தோறுமே நீங்கள் உங்களுடைய கைகளால் காகத்திற்கு உணவு வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதுங்க. அது நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுத்ததற்கான சமமான பலன்களை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துடும். இப்படி தினசரி காகத்துக்கு உணவு வைக்கிறதுனால தங்களுடைய பண கஷ்டங்களானது தீரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த பண கஷ்டத்தால் தான் நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வாழ்க்கையில் நிறைய பேர் வந்து இல்லாமல் காணாமல் போனதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த பணம் தான். இந்த பணத்துக்கு நம்ம அடித்தளமாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் தான். நம்ம செய்யக்கூடிய தொழில் சிறப்பாக இருந்தாலே நம்ம காலம் முழுக்க வருமானத்துக்கு பிரச்சனையே இல்லாமல் சந்தோஷமாக வாழ முடியும். ஏன்னா அந்த தொழில் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும், சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு அது ஒரு வாய்ப்பை கொடுக்கும். செய்யக்கூடிய வேலையில் சிறப்பாக விளங்கினா தானே பெரிய ப்ரொமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், சந்தோஷமாக வாழ முடியும். இதை எல்லாத்தையுமே நமக்கு எப்படி வந்து தர முடியும் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்மளுடைய உழைப்பு தான். ஸோ காகத்திற்கு உணவு வைக்கிறதுனாலையும் நிறைய மாற்றம் இருக்கும். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாட்டிலுமே சனி பகவானுடைய தாக்கமானது இருக்கும். இந்த சனி பகவானுடைய அனுகிரகம் நமக்கு வாழ்க்கை முழுக்க கிடைக்கக்கூடிய பட்சத்தில் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய அளவில் சிக்கல்களில் எதிரையுமே நம்ம வந்து சிக்கிக்கவே மாட்டோம். ஏதோ ஓரளவுக்கு கடன் இல்லாமல் வருமானத்தோட வசதி வாய்ப்புகளோட வாழ முடியுங்க. அந்த சனி பகவானுடைய அனுகிரகத்தை நம்ம பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்காக நீங்கள் தினம்தோறும் காக்கைக்கு உணவு வைக்கணும். இந்த காக்கைக்கு உணவு வைக்கிறதுனால நிறைய மாற்றம் இருக்கும். அந்த உணவை எப்படி வைக்கணும் அப்படின்றதையும் நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். ஸோ இது மாதிரி செய்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. அதாவது இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய துன்பங்கள், துயரங்கள் எல்லாமே வந்து நீங்கிறதுக்கு இந்த எளிமையான பரிகாரம் போதுமானதாக இருக்கும். இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா போதுங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய வாழ்க்கையில் படக்கூடிய எல்லா கஷ்டங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம்னா அது காக்கைக்கு உணவு வைக்கிறது தான். உங்களுக்கு தினசரி காக்கைக்கு உணவு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காகத்துக்கு உணவு வைக்கிறதுக்குரிய சரியான நேரம் வந்து ஒன்று இருக்குங்க. அந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சீங்கன்னா ரெட்டிப்பு பலன்களை வந்து பெற முடியும். ஸோ மறக்காமல் வீடியோ முழுமையாக பார்த்து அந்த டைமை நோட் பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் வந்து தினசரி நான் இந்த வேலையை செய்துட்டு தான் இருக்கேன், ஆனால் அதற்குரிய பலன்கள் கிடைக்கல அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் இருக்கும். அப்படிப்பட்டவங்களாம் அந்த டைமை நோட் பண்ணிவிட்டு இந்த நேரத்தில் செஞ்சு பாருங்கள், நிச்சயம் மாற்றம் கிடைக்கும். காலையில் விடிய கால அதிகாலையில் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து உதிச்சிருக்க மாட்டார். லேசாக கிழக்கு பக்கத்தில் ஒரு இருள் நீங்கி வெளிச்சமானது இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த சமயம், அதாவது காலையில் 6 மணிக்கு முன்னாடியே நீங்கள் காக்கைக்கு உங்களுடைய கைகளால் 5 கருப்பு உலர் திராட்சையை வந்து வச்சிங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமான பலன் கிடைக்கும். காலையில் 5:45 மணிக்கு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயத்தை வந்து பார்க்க முடியும். 5 கருப்பு உலர் திராட்சை மட்டும்தாங்க.
5:45 வைங்க. இந்த நேரத்தில் பறவைகள் எல்லாம் கண் விழித்திருப்பாங்க, காக்கையும் வந்து பறக்கும். நீங்கள் வைத்த உடனே அந்த காகம் வந்து அந்த கருப்பு திராட்சையை வந்து எடுத்து சாப்பிட்றணும். இது பார்த்தீங்கன்னா வச்ச அன்னைக்கே ஒரே நாளில் நடக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. நீங்கள் தினசரி வைக்கும் பொழுது பழக பழக அந்த காகத்தை வந்து ஒரு கட்டத்தில் வந்து பழகிட்டு உங்களுக்கு முன்னாடியே வந்து காகம் அந்த நேரத்தில் வந்து வெயிட் பண்ணும். ஸோ அப்படி அந்த நேரம் வரும் பொழுது அந்த காக்கை வந்து உங்களுடைய திராட்சையை எடுக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே மறைஞ்சு போயிடும். ஒரே நாளில் விமோச்சனத்தை வந்து எதிர்பார்க்கக்கூடாதுங்க. பரிகாரம் அப்படிங்கிறது செய்ய செய்ய தான் அதற்குரிய பலன்கள் கிடைக்கும். அதனால் நீங்கள் செய்யறதை வந்து இடைவிடாமல் செய்யுங்க, தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். அதிகாலை வேளையில் காகத்திற்கு கருப்பு திராட்சையை நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய கெட்டது எல்லாமே வந்து மாறும். அதே போல் தினமுமே காகத்துக்கு தயிர் சாதம் வந்து வைக்கலாம். இந்த தயிர் சாதத்தை எந்த நேரத்தில் வேணாலும் வைக்கலாங்க, இதுக்கு டைமிங் கிடையாது. உங்கள் வீட்டில் சாதம் சமைத்து முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து வைங்க, கொஞ்சோண்டு அதில் தயிர் சேர்த்து வைங்க. இதை வீட்டில் இருக்கக்கூடியவங்க யார் வேணாலும் பரிகாரத்தை செய்யலாங்க. அதுவும் குறிப்பாக கடன் பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கக்கூடியவங்க, மேலும் வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்க, தொழில் வந்து சிறப்பாக இல்லை அப்படின்றவங்களாம் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். இது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் போக்கி உங்களுக்கு நல்ல ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை வந்து கொடுக்கும். நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.